தமிழ்நாடு பொதுப்பணித்துறை சங்கத்தின் மாநில தலைவர் காசி விஸ்வநாதன் தெரிவிப்பது, மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கும் பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்தினுடைய துறை செயலாளர்களுக்கும் கவனத்திற்கு செல்கின்ற வகையிலே தமிழ்நாடு பொதுப்பணித்துறை சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் கோவை மண்டல தலைமை பொறியாளர் அவருடைய அலுவலக வளாகத்தின் முன்பாக நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் எங்களுடைய முக்கிய முக்கியமான கோரிக்கை என்பது அனைவருடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய பழைய பென்ஷன் திட்டத்தை தமிழக முதல்வர்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான்.
முக்கியமான கோரிக்கை என்பது.
அதேபோல மிக முக்கிய வாழ்வாதார கோரிக்கையாக இருக்கக்கூடிய இத்துறையிலே கால்வாய்களையும் அணைக்கட்டுகளையும் பாதுகாத்து கொண்டிருக்கின்ற தினக்கூலி பணியாளர்கள் இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை உடனடியாக பணிவரமுறை செய்ய வேண்டும். அதே போன்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஈட்டி உடைப்பை விடுப்பை விடுப்பின் ஊதியத்தை மீண்டும் வழங்க வேண்டும். அதே போல் காலியிடங்கள் நம்முடைய துறையிலே நீர்வளத்துறையிலும் பொதுப்பணித்துறையிலும் ஐயாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றது. ஆகவே அதை நிரப்புவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுபோன்ற எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் செய்கின்றோம். எங்களுடைய இன்னும் பல கோரிக்கைகள் இருக்கிறது, சிறு சிறு கோரிக்கைகள்.
மூவாயிரத்தி நானூற்றி ஏழு மூவாயிரத்தி நானூற்றி ஏழு
அதே போல் எங்களுடைய தற்போது பணி துறையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிற மூவாயிரத்து நானூற்றி ஏழு பேர் தினக்கூலிகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு பேர் அரசு மட்டத்திற்கு சென்று பத்தாண்டுகளாக கிடப்பில் இருக்கிறது. ஆகவே அந்த அதை போட்டிருந்தால் கூட அடுத்த கட்டமாக எல்லாருமே பரவல் பண்ணியிருக்கலாம்.
மூவாயிரத்தி நானூற்றி ஏழு welcome பண்ணுங்க.
அது அரசு வந்து இன்றைக்கு கிடப்பில் போட்டிருக்கிறது. ஆகவே மாண்பு முதல்வர்களை கவனத்துக்கு கொண்டு வருகின்றோம். அவர்களை உடனடியாக நிரந்தரமாக்க வேண்டும். ஏன்னா பணியிடங்கள் காலியாக ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் காலியிடங்கள் எல்லாத்தையுமே நிரந்தரப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நாங்கள் நிரந்தரப்படுத்துவதற்காக கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம்.
இந்த தேர்தல் வாக்குறுதியில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு தினக்கூலி பணியாளர்களை நிரந்தரம் செய்கிறேன்னு சொல்லி மூன்று முறை வந்து சொல்லிட்டாங்க. நான் மாநில அமைப்பு செயலாளர் பேசுகிறேங்க. மூன்று முறை வந்து தேர்தல் நிலையில் இதே சொல்லி அறிக்கை விட்டாங்க. ஆனால் அறிக்கை விடலை. இதில் என்ன ஒரு வருத்தத்துக்குரிய காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு அரசு மட்டத்திற்கு கோப்புகள் போய் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது நிரந்தரப்படுத்தப்படல. அரசு எப்போ கேட்டாலுமே நடவடிக்கைன்றாங்க. அந்த ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டில் ஏறத்தாழ அறுநூறு பேருக்கு மேலே ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க. ப பாதி பேர் மரணம் அடைஞ்சிட்டாங்க. மீதி இருக்க எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மக்கள் தான் இருப்பாங்க. இவர்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிங்கிறது எதுவுமே இல்லை. அதாவது வேலைக்கு செஞ்சால் ஊதியம், அது வேலைக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத வனவிலங்குகள், மழைக்காலங்கள் எல்லா இடத்துலையும் நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலை வேலை பார்த்துட்ருக்கோம். இரவும் பகலுமாக நேரங்காலம் பார்க்காமல் இந்த அரசு துறைக்காக நாங்கள் வேலை செஞ்சுட்ருக்கோம். ஆனால் அரசு இன்னைக்கு வரைக்கும் புறக்கணிச்சிட்ருக்கு. தயவு கூர்ந்து முதலமைச்சர், தமிழ்நாட்டில் நிறைய நலத்திட்டங்களையும் அறிவிச்சிட்டு இருக்கிற முதலமைச்சர் அரசு ஊழியர்கள் வாழ்வாதாரத்தில் எங்களையும் வாழ வச்சாருன்னா மிகவும் சந்தோஷமாக இருக்கும்.